அடுத்த பிறவி இதுவாக இல்லாமல் போயிடுச்சான்னா நிறைய பேருக்கு புரியுது இல்லை. நீங்கள் விளையாட்டாக ஏதோ செஞ்சுன்னு guru துரோகம், நம்பிக்கைக்கு எதிராக போகிறது, கடவுளுக்கு எதிராக செயல்படுறது, கல் மண்ணு தான் கடவுளுன்றது, வேதம் தான் கடவுளுன்றது, இதெல்லாம் உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறது. இது தற்கொலைக்கு சமம். ஆல்ரெடி நீங்கள் தற்கொலை பண்ணி தாங்கிறீங்க. உங்களை தெரியாத வரைக்கும் நீங்கள் யார் தான் தற்கொலை பண்ணி தான். இந்த ஜென்மத்தை நீங்கள் வீணாக்கிறதுக்கு தான் பிறந்துட்டு இருக்கிறீங்க. தற்கொலை பண்ணுற மாதிரியான உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னா கடவுள் நேசிக்கிறார். ஒன்று என்ன பண்ணுறாரு? எது என்ன படைச்சது, எதுக்காக படைச்சதுன்னு ஒரு கேள்வி கேட்கணும் இல்லை. தற்கொலை பண்ணிக்கவா படைச்சது என்ன? இப்போ தற்கொலை பண்ணிக்கிறனா என்ன ஆகும்னு கேட்கணும். செத்து போயிடுவேன். செத்து போகிறதுனா என்ன தெரியுமா உனக்கு? செத்து போகிறதுனா சும்மா ஒரு குமிழ் உடச்சிற மாதிரி நினச்சிங்கிறியா? கிடையாது. ஒரு மண்கலம் உடைந்த போது அதெல்லாம் சொல்கிறாரு என் guru, அதெல்லாம் வச்சுருவா, இந்த உடம்பை போட்டுருவோம். உடம்பை போட்டுருவாங்க, ஆனால் உள்ள என்ன? நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர் அப்படிலாம் சொல்லுவீங்க. காலன் வந்துருக்கும் போது ஏன்டா காலன்றது ஒன்று கனவுலுமே இல்லைன்றான் என் guru. அப்போ காலன் ஒன்று இல்லை, கனவுலையும் இல்லைன்னா மரணம்னு ஒன்று இல்லை தானே? எங்கே நடக்குது அந்த மரணம், எப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம தற்கொலை பண்ணிக்கலாமா? டீட்டெயில் பண்ணணும். ஸோ தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு தைரியமாக இருந்தியானா திருட்டோ கொள்ளடிச்சிட்டோ கூட எடுத்துன்னு வரலாம் என்கிட்ட பணம். இப்போ நீ எவ்வளோ திருட்டு வந்த, ஏன்டா திருட்டு வந்தெல்லாம் கேட்க மாட்டேன். பீஸ் குத்தியா, அவள் தான் சார் நான் திருட்டு வந்தேன், பரவாயில்ல, என்னென்ன வந்து எனக்கு தேவைன்னா மீன் விற்றாலும் காசு என்ன ஆகாது நார. ஏன் பணத்துக்கு அவ்வளோ மதிப்பு? பறையங்கையில் வந்தால் கூட பணத்தை வாங்கிப்பான். அப்படி தானே? பணத்தோன்னா வாங்கிப்போம், ஞானத்தை வாங்கிக்க மாட்டேன்னா யார் பிரச்சனை இது?